Hello friends, welcome to Kavinthanu Vlog's. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, படிவாசல் நிலைவாசல் பூஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிலைவாசலுக்கு பூஜை கண்டிப்பாக செஞ்சே ஆகணுமா? அந்த மாதிரி செய்யறதுனால நம்மளுக்கு என்ன பலன் இருக்குது, செய்யலைன்னா ஏதாவது ஆபத்து இருக்கா அப்படிங்கிறத தெளிவான விளக்கத்தோட இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலைவாசல் பூஜை வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத செய்முறை விளக்கத்தோட இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. மேபி உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இந்த வீடியோவில் இருக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பொதுவாகவே ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா பூமி பூஜைக்கு அடுத்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பூஜை அப்படின்னா வாசக்கால் வைக்கிற பூஜை தான். அதுக்கு நிலைவாசல் அப்படின்னு பேரு. ஏன் நிலைவாசல்? நிலைத்து நின்று அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய தெய்வீக சக்தி அந்த இடத்துல நிலைச்சு இருக்கும். தெய்வீக சக்தி நிலைத்து இருக்கக்கூடிய அந்த வாசற்படியை நிலைவாசல் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வீடு அப்படின்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் போதே தெரியும் அந்த வீட்டுல மங்களகரமா மகாலட்சுமி தாயார் குடியிருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில வீட்டுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா நல்ல பெரிய வீடா இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும். ஆனா அந்த இடத்துல ஒரு தெய்வீக சக்தி இருக்கா அப்படின்னா கேள்விக்குறியாதான் இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு பாசிட்டிவ் வைபும் இருக்காது. அந்த இடத்துல இருக்கிற வரைக்குமே நெகட்டிவா இருக்கும். அந்த இடத்துல இருந்து எப்படா போலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு சில வீட்டுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு சின்ன வீடா தான் இருக்கும். ஆனா அந்த வீட்டுக்குள்ள போகும்போதே ஒரு விதமான தெய்வீக தன்மையோட உணர்வு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அந்த வீட்டுல இருந்து போகவே மனசு வராது, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமா அப்படின்னு தோணும். ஒரு வீடு அப்படின்னா எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடியதா இருக்கணும். வீட்டுக்கு வந்து போறவங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும் நல்ல ஒரு அருளாற்றலை தரக்கூடியதாகவும் இருக்க வேண்டுமே தவிர ஒரு மியூசியம் மாதிரி இருக்கு, அந்த வீட்டுக்கு போனாலே எப்படா வெளியே வந்துடலாம், ஒரு மாதிரி நெகட்டிவாவே இருக்கேப்பா அப்படிங்கிற மாதிரி பேச்சு தான் எதிர்வினையாற்றல். நம்மளோட வீட்டை எப்போதுமே மங்களகரமா வச்சுக்கணும். அந்த வீட்டுக்குள்ள போனாலே ஒரு விதமான தெய்வீக நறுமணம் வருது அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மளோட வீட்டை வச்சுக்கணும். அதனாலதான் பொதுவா வீடு கட்டும் போது அந்த நிலைவாசல் அப்படின்னு வைப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல ஆகர்ஷண சக்தி உடைய பொருட்கள் எல்லாத்தையும் அந்த நிலைவாசலுக்கு கீழே போட்டு அதுக்கப்புறமா தான் அந்த நிலைவாசல் அப்படின்னு சொல்லப்படுற வாசற்படியை வைப்போம். அப்படி அந்த இடத்துல என்ன மாதிரியான ஆகர்ஷண சக்தி உடைய பொருட்கள் வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவதானியங்கள் கொட்டுவாங்க, செப்பு வைப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தாலான தகடெல்லாம் கூட வச்சு அந்த வாசற்படி வச்சு பூஜை வழிபாடு செய்வாங்க. நவ ரத்தினங்கள் வைப்பாங்க. வெண் சங்கு அப்படின்னு சொல்லப்படுற சங்கு வச்சு புதைப்பாங்க. நாணயங்கள் வைப்பாங்க. இந்த மாதிரி ஆகர்ஷண சக்தி உடைய பொருட்கள் எல்லாத்தையும் அந்த நிலைவாசல் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பூமியில புதைச்சிட்டு தான் அந்த வாசற்படி வச்சு பூஜை வழிபாடு செய்வாங்க.
அப்படி அந்த நிலைவாசல்ல எந்த தெய்வம் குடியிருந்து நம்மளை காத்து அருள் புரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய காக்கும் தெய்வமான குலதெய்வம் தான். நம்மளோட வீட்டில் எல்லாரையும் காவல் தெய்வமாக நின்று காக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா அது என்ன தெய்வமாக இருக்கும்? நம்மளுடைய குலதெய்வமாக தான் இருக்கும். நம்மளுடைய குலதெய்வம் நடு வீட்டில் உட்காந்து நம்மளை காப்பாற்றுமா அப்படின்னா கிடையாது. நிலைப்படியிலிருந்தே நம்மளை காப்பாற்றக்கூடிய தெய்வம் குலதெய்வம். நிலைப்படியிலிருந்தே நம்மளை காக்க ஆரம்பிக்கும். அதனால தான் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, அந்த நிலைப்படியில் உட்காரக்கூடாது, தெய்வீக தன்மை நிறைந்து இருக்கக்கூடியது அப்படிங்கிறதால தான் அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. நிலைப்படியில் உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த நிலைப்படிக்கு மேலே ஏறி நின்றுக்கிட்டு ஏதாவது கொடுக்கறதோ வாங்குறதோ செய்யக்கூடாது. நிலப்படிக்கு குறுக்க நின்றுக்கிட்டு எதுவும் செய்யக்கூடாது. கொடுக்கறதோ வாங்குறதோ அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யக்கூடாது. வெளியில எங்கேயாவது போகும்போது நிலப்படி தட்டுச்சு அப்படின்னா அந்த நேரத்துல கிளம்ப மாட்டாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து தண்ணி ஏதாவது குடிச்சிட்டு பூஜை அறையில போயிட்டு குங்குமமோ திருநீரோ ஏதாவது வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நிலைவாசலை தாண்டி கிளம்புவாங்க. போற காரியம் தடங்கள் இல்லாம நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுட்டு தான் அந்த நிலைவாசலை தாண்டி கிளம்புவாங்க. ஏன்னா நம்மளுடைய காக்கும் தெய்வமான குலதெய்வம் இருந்து அருள்பாலிக்கக்கூடிய இடம் அந்த நிலைவாசல். அதனாலதான் இந்த மாதிரி ஏதாவது நடந்தா குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்புவாங்க. நிலைவாசலுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ள வரக்கூடிய இன்பம், துன்பம், கெட்டது, நல்லது, நன்மை, தீமை, கெட்ட சக்தி, நல்ல சக்தி அப்படின்னு சொல்லி எதுவா இருந்தாலும் அந்த வீட்டோட நிலைவாசலை தாண்டி தானே உள்ள வரணும். அப்போ தீய சக்திகள் எல்லாத்தையும் வெளியவே நிறுத்தி நல்ல சக்தியை மட்டும் வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இந்த நிலப்படிக்கு இருக்கு. அதனாலதான் இந்தந்த மரத்துல நிலைப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில மரங்களை நிலைவாசலுக்கு வைக்க மாட்டாங்க, தவிர்த்துப்பாங்க. இப்படி ஒன்னொன்னுத்தையும் நம்ம பார்த்து பார்த்து வச்ச அந்த நிலைவாசலை பராமரிக்கணும் இல்லையா? அது எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிலைவாசலை எந்த அளவுக்கு கவனிக்கணும் அப்படின்னா, நம்மளோட வீட்டில் பூஜை அறையில வச்சு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்களுக்கு சமமாக அந்த நிலை படிக்கும் பூஜை வழிபாடு அப்படிங்கிறது அவசியம். ஏன்னா நம்மளை வழி நடத்தக்கூடிய நம்மளை காக்கும் தெய்வமான குலதெய்வம் அந்த இடத்துல தான் குடியிருந்து நம்மளுக்கு அருள் புரியுறாங்க. ஒருத்தருக்கு எத்தனை அருள் கிடைச்சாலும் குலதெய்வ அருள் கிடைச்சாதான் வீட்டுல நிம்மதி இருக்கும். குலதெய்வ அருள் இல்லை அப்படின்னா அந்த வீட்டுல நிம்மதியின்மை அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகம். செய்யக்கூடிய தொழில்ல நிம்மதி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா குலதெய்வத்தோட அருள் இருக்கணும். பணம் எவ்வளவுதான் சம்பாதிச்சு எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சாலும் வர வழி மட்டும்தான் தெரியுது, போற இடமே தெரியல அப்படின்னா அந்த இடத்துல குலதெய்வ அருள் இல்லைன்னு தானே அர்த்தம். அதனால குலதெய்வத்துடைய அருள் பெறுவதற்கான வழி என்னவோ அதை முதல்ல செய்யணும். குலதெய்வம் அப்படின்னா வாசப்படியில தான் இருக்குமா, அப்ப பூஜை அறையில இருக்காதா அப்படின்னு கேட்டா, காக்கும் இடம் அப்படின்னா அது நிலைவாசல்ல இருந்து தான் தொடங்கும். ஒரு வீட்டையும் வீட்டில் உள்ளவர்களையும் நிலைவாசல்ல இருந்து காப்பாற்றக்கூடிய தெய்வம் குலதெய்வம். அதனால நிலைவாசல்லையும் வீற்றிருப்பாங்க, நம்மளுடைய பூஜை அறையிலையும் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க.
இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த நிலைவாசலுக்கு பூஜை வழிபாடு எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிலைவாசலை எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு சொல்லிடுறேன். நிலைவாசல்ல கண்டிப்பா மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இதை வாரத்துல 2 முறை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி முடியாதவங்க வாரத்துல ஒரு தினம் வெள்ளிக்கிழமைகளையாவது அந்த நிலைவாசலை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைக்கணும். நிலைவாசலுக்கு வைக்கக்கூடிய அந்த மஞ்சள்ல பன்னீர் கலக்கலாமா, ஜவ்வாது கலக்கலாமா, ஏலக்காய், ஜாதிக்காய் இந்த மாதிரி ஏதாவது கலக்கணுமா அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். வெறுமனே மஞ்சள், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த மஞ்சள் எடுத்துக்கிட்டு தண்ணீரில் குழச்சி வைக்கலாம். நிலைவாசலுக்கு ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு முறைப்படி மஞ்சள் குங்குமம் விடுவாங்க. உங்கள் வீட்டில் எந்த முறையோ அதை வந்து பயன்படுத்தி நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது அவசியம். நிலைவாசலில் வைக்கக்கூடிய பொட்டுக்களோட எண்ணிக்கை ஒற்றைப்படையில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மாவிலை தோரணம் கட்டுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மாவிலை கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மாவிலை தோரணம் அடிக்கடி செய்யுங்க. நிலைவாசலுக்கு 2 சைட்லையும் இப்போ நம்ம மஞ்சள் குங்குமம் தடவி வச்சிருப்போம் இல்லையா, அந்த இடத்துல எலுமிச்சை பழம் 2ஆ கட் பண்ணிட்டு ஒன்றுத்துல மஞ்சள் ஒன்றுத்துல குங்குமம், இல்லை ரெண்டுத்துலையுமே மஞ்சள் தான் தடவி பழக்கம் அப்படின்னா அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். எலுமிச்சை பழம் 2 சைடும் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல மலர்கள் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நம்மளோட பூஜை அறையில ரெகுலரா எப்படி பூஜை வழிபாடு செய்வோமோ அதே மாதிரி தீப தூபம்லாம் காட்டி கற்பூர தீபாராதனை காட்டி பூஜை வழிபாடு செய்யணும். நம்ம தினந்தோறும் பூஜை அறையில விளக்கேத்தி வழிபாடு செய்வோம். அந்த சமயத்துல ஊதுபத்தியோ இல்ல சாம்பிராணியோ போடுவோம் இல்லையா, அதை கொண்டு வந்து நிலைவாசலுக்கும் காட்டுறது வழக்கமா வச்சுக்கோங்க. நிலைவாசலுக்கும் ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூர தீபாராதனை ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல அழகா கோலம் போடுங்க. மா கோலம் போட முடிஞ்சா கண்டிப்பா போடுங்க. நிலைவாசலுக்கு மா கோலம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி தான் நிலைவாசலை பராமரித்து பூஜை வழிபாடு செய்யணும். சரி, இந்த நிலைவாசல் பூஜை வழிபாடு எந்த தினங்கள்ல செஞ்சா ரொம்ப விசேஷம் அப்படின்னா தினந்தோறும் செய்யணும். வெள்ளிக்கிழமைகள்ல தவறாம செய்யணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தினந்தோறும் விளக்கேத்தி வழிபாடு செய்யறவங்களா இருந்தா ஒரு 2 ஊதுவத்தி கொண்டு வந்து அந்த நிலைவாசலுக்கும் நம்ம காட்டிடுறது நல்லது. அதுக்கப்புறம் நிலைவாசலுக்கு பக்கத்துல விளக்கேத்தி வைக்கணும். இது வந்து மறக்காம செய்ய வேண்டிய ஒண்ணு. விளக்கேத்துறதை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் சொல்லிட்டு இருக்கேன். நிலைவாசல் பூஜை செய்யும் போது அந்த நிலைவாசலுக்கு பக்கத்துல விளக்கேத்தி வைக்கணும். 1ஆ 2ஆ அப்படின்னா உங்களோட வசதியை பொறுத்து ஒரு விளக்கும் ஒரு சைட்ல வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டுத்தையும் வைக்கலாம். விளக்கேத்துறது காலையிலையும் ஏத்தலாம், மாலை நேரத்துலையும் ஏத்தலாம். இந்த நிலைவாசல் பூஜை அப்படிங்கிறது மாலை நேரத்தை விட காலையில செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால அதிகாலையில செய்யறது ரொம்ப விசேஷம். இந்த நிலைப்படி பூஜையை பெண்கள் தான் செய்யணுமா, ஆண்கள் செய்யக்கூடாதா அப்படின்னா தாராளமா ஆண்களும் செய்யலாம். இந்த மாதிரி அடிக்கடி நம்ம மஞ்சள் குங்குமம் இடுறதுக்கு மஞ்சளா நல்ல மங்களகரமா பெயிண்ட் அடிச்சு அதுல நல்ல அழகா வந்து ரெட் கலர்ல பொட்டு வச்சு விட்டுடலாமே அப்படின்னா அழகுக்கானது வழிபாடு கிடையாது. அழகை பேஸ் பண்ணி தான் வழிபாடு இருக்கா அப்படின்னா அது நிச்சயமாக கிடையாது. இந்த மஞ்சள் அப்படிங்கிறது சிறப்பான அருள் தரக்கூடியது அப்படிங்கிறத தாண்டி ஒரு சிறப்பான கிருமி நாசினி. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால் இந்த பெயிண்ட் அடிக்கிற வேலையெல்லாம் வேண்டாம். அது அழகாக இருக்குமே தவிர அருள் பெறக்கூடிய ஆற்றலும் அதுக்கிட்ட இல்லை, கிருமிகளை தடுக்கக்கூடிய ஆற்றலும் அதுக்கிட்ட கிடையாது. அதுக்கப்புறம் இந்த நிலைவாசல்ல திருஷ்டிக்காக ஒரு சில பொருட்கள் வந்து கட்டுவாங்க. அதெல்லாம் என்ன மாதிரி பொருட்கள் கட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ கோவில்ல இருந்து நம்ம மண்ணு கொண்டு வருவோம், எலுமிச்சை பழங்கள் கொண்டு வருவோம் இல்லையா? குலதெய்வ கோவிலிருந்து எடுத்துட்டு வரக்கூடிய அந்த மண், அப்படி இல்லைன்னா எலுமிச்சை பழத்தை ஒரு மஞ்சள் துணியில கட்டி அதுக்கு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு அந்த நிலைவாசல்ல ஒரு ஓரமாக கட்டி வைக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வீட்டுக்கு எந்த விதமான எதிர்வினை சக்தியும் எதிர்வினை ஆற்றல் எதுவுமே நம்மளை அண்டாது. அந்த குலதெய்வம் நிலைத்து நின்று நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒரு சிலர்லாம் இந்த எலுமிச்சை பழத்துல பச்சை மிளகா கோத்து கட்டுவாங்க. அதே போல இந்த படிகார கல்ல கருப்பு கயிறு கட்டி கட்டுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வந்து அந்த நிலைவாசல்ல கட்டி வைக்கலாம். எல்லாத்தையும் ஒட்டுக்க எடுத்துட்டு போயிட்டு அந்த நிலைவாசல்ல கட்டி வைக்க கூடாது. ஏதாவது ஒரு பொருள் எடுத்துட்டு போய் கட்டி வச்சுக்கலாம். நம்மளுடைய குலதெய்வம் நம்மளையும் நம்மளோட குலத்தையும் காப்பாத்துறதுக்காக நிலைத்து நின்று காப்பாற்றக்கூடிய ஒரு இடம் அது நிலைவாசல். இந்த மாதிரி பூஜை வழிபாடு செய்யும் போது வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியம் நிறைந்த வீடா இருக்கும். அதனால நிலைவாசல் நிலைப்படியை பராமரிக்கிறதும் பூஜை வழிபாடு செய்யறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். அதை ரெகுலராக பண்றதுக்கு பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் தான் நிலைவாசல் பூஜை வழிபாடு செய்யணும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால அடுப்பங்கரைக்கும் தீப தூபம்லாம் போட்டிருந்தேன். ரெகுலராக எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையும் நிலைவாசல் பூஜை வழிபாடும் அடுப்பங்கரை பூஜை வழிபாடும் நான் செஞ்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் பூஜை வழிபாடு செய்யும் போது பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணி பண்ணுறதை தாண்டி நமக்கான அந்த மன நிம்மதி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அடுப்பங்கரை பூஜை வழிபாடு செய்யும் போது கீழே ரெகுலேட்டர் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த தீப தூபம்லாம் காட்டுங்க. நான் எப்போ அடுப்பங்கரையில் கோலம் போட்டேன் அப்படின்னாலும் நேரில் பார்க்கறதுக்கு அழகாக தெரியும். ஆனால் வீடியோவில் பார்க்கறதுக்கு எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை போட்ட அந்த அடுப்பங்கரை கோலம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வீடியோ எடுத்து பார்த்தா அதுலேயும் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. இந்த மாதிரியெல்லாம் எப்பயாவது தான் நடக்கும். ஒரு நாளில் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி அந்த டே இருக்கும். எனக்கு வந்து இந்த ஃப்ரைடே அப்படி தான் இருந்தது. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Kavinthanu Vlogsக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Bye from Thulasi.